உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர் என்கிற பெயரில் திமுக அரசு தேர்தல் அறிக்கையில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு, அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் அறிவிப்பை வெளியிட்டு 100 கோடி ரூபாய் செலவில் வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று அறிவித்தது. அப்பொழுது இவர்கள் வடலூரில் தான் அமைக்கிறார்கள் என்று எல்லோருமே மகிழ்ந்தோம். ஆனால் பின்னர் தான் அதுவும் அதிகாரப்பூர்வம் இல்லாமல் அறிவிக்கப்பட்டது என்னவென்றால், அந்த மையம் என்பது வடலூர் பெருவெளிக்குள் அமைக்கிறார்கள் என்று அறிந்தபோதுதான் ஒட்டுமொத்த சன்மார்க்க உலகமும், அதாவது உண்மையான சன்மார்க்கர்கள், உண்மையாக வள்ளல் பெருமானார் மீதும் பற்று கொண்டவர்கள், அவரது சன்மார்க்க வழிமுறைகளை ஓரளவுக்கேனும் தெரிந்து வைத்திருப்பவர்களுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியானது. காரணம் என்னவென்றால், அந்த பெருவெளி என்பது வள்ளல் பெருமானார் விவசாயத்திற்கோ அல்லது கட்டுமானம் கட்டுவதற்கோ தங்குமிடம் கட்டுவதற்கோ குளம் வெட்டுவதற்கோ என்று எதற்குமே அனுமதிக்காமல் அது வெட்ட வெளியாக பெருவெளியாகத்தான் இருக்க வேண்டும் என்றும், பிற்காலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கூடுவார்கள் என்று ஒரு முன்கூறல், எதிர்காலத்தை கணித்து அன்றே வள்ளல் பெருமானார் தெரிவித்திருந்த காரணத்தினாலும் அதில் எந்த விதமான ஆக்கிரமிப்பும் செய்யப்படாமல் இதுவரை பாதுகாக்கப்பட்டு வந்தது. அதையும் மீறி அவ்வப்பொழுது ஆக்கிரமிப்புகளும் சிறு அளவில் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் அந்த பெருவெளி பெருவெளியாகத்தான் இருந்திருக்கிறதே தவிர, இதை நிர்வகிக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையே அங்கே இதுவரை எந்த விதமான கட்டடமும் கட்ட வேண்டும் என்று இதுவரை முன்னிருந்த எந்த அரசுகளுமே எந்த ஒரு முன்வைப்பையும் எந்த ஒரு திட்டத்தையும் முன்வைக்கவில்லை. ஆனால் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு வருவதற்கு முன்னதாகவே அவர்கள் தேர்தல் அறிக்கையில் இப்படியொரு திட்டத்தை அறிவித்தார்கள். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சன்மார்க்கர்கள், அதிலும் வள்ளலார் உடைய சேவையை செய்து வரக்கூடிய சன்மார்க்கர்கள் அனைவருமே கடிதம் கொடுத்தார்களா அல்லது அவர்கள் இப்படி ஒரு வேண்டுகோளை ஊடகங்கள் வாயிலாக வைத்தார்களா என்று பார்த்தால் அப்படி யாருமே வைத்ததாக தெரியவில்லை. திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சிலர் இப்படி ஒரு கோரிக்கையை முன்வைத்து அதை அரசுக்கு அளித்திருப்பதாக தெரிகிறது. இதில் ஜெயராஜமூர்த்தி என்கிற திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரருடைய பங்களிப்பு இருப்பதாகவும் உறுதியான தகவல்கள் தெரிவிக்கின்றன. காரணம் என்னன்னா, இந்த ஜெயராஜமூர்த்தி தான் தற்பொழுது வடலூரில் இருக்கக்கூடிய ஒரு தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் சங்கத்தினுடைய கௌரவ ஆலோசகராக இருக்கிறார். அவருடைய பினாமிக்கள் அல்லது அவருடைய ஆட்கள் தான் தற்பொழுது அந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் சங்கத்தினுடைய தலைவராகவும் செயலாளர்களாகவும் பொறுப்பாளர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் தான் இப்பொழுது வள்ளலார் 200 குழுவில் இடம்பெற்றதோடு இந்த வள்ளலார் 200 என்கிற திமுக அரசு நடத்திய அந்த நிகழ்வுகளை எல்லாம் முன்னின்று நடத்தியவர்கள் தற்பொழுது பெருவெளிக்குள் தான் கட்டுமானம் கட்டுவோம் என்று அடம்பிடித்துக் கொண்டு அதற்காக பொய்யான தகவல்களை, திரித்த தகவல்களை எல்லாம் வெளியே சொல்லி சன்மார்க்கர்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்களும் இந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய அந்த லெட்டர் பேட் சங்கம் தான். ஏன் லெட்டர் பேட் சங்கம் சொல்றோம்னா, படப்பை பாலகிருஷ்ண ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த சங்கம் சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு தேர்தல் நடைபெற்று நிர்வாகிகளாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் இந்த இந்த புதிய கோஷ்டி ஒன்று உள்ள போச்சு வந்து பார்த்தீங்கன்னா, இவர்கள் வந்து தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை, இவர்களே இவர்களை நியமித்துக் கொண்டார்கள். இவர்களுக்கான ஆதரவாளர்களை வைத்துக்கொண்டு அண்ணன் வாழ்க, சன்மார்க்க சேவகன் வாழ்க அப்படின்லாம் வந்து அரசியல் கட்சி போல முழக்கமிட்டு இவரை வந்து நிர்வாகியாக்கிட்டாங்க. எனவே தேர்தலுக்கு முன்பாகவே திமுகவின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றதற்கு அப்பொழுதிருந்தே ஒரு மிகப்பெரிய திட்டமாக இந்த வள்ளலாருடைய பெருவெளியையும் அதே போல தெய்வ நிலையத்தையும் உத்தரஞான சிதம்பரத்தையும் மேட்டுக்குப்பத்தையும் எல்லாம் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளை எல்லாம் தங்கள் வசமாக்கிக் கொள்ள வேண்டும், அதில் முக்கியமான பங்கேற்பை தாங்கள் செய்ய வேண்டும், அதில் முக்கியமான அதிகார மையத்திற்கு தாங்கள் வர வேண்டும் என்று இந்த திமுக ஆதரவு குழு மிக துல்லியமாகவும் மிக நுட்பமாகவும் 5 ஆண்டுகளுக்கு முன் 4 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திட்டமிட்டு திமுகவின் தேர்தல் அறிக்கையில் வர வைத்து, அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் வர வைத்து, அதற்கு வந்து அரசுக்கு பிரதிநிதியாக தாங்களே வந்து ஏற்கனவே படப்பை பாலகிருஷ்ணன் இருந்த உலகறிந்த ஒரு அமைப்பை தங்களுடைய அமைப்பாக ஆக்கிரமித்துக் கொண்டு மாற்றிக்கொண்டு இவர்கள் அரசுக்கு பிரதிநிதித்துவம் தருவதைப் போல செய்து இத்தனை குளறுபடிகளும் செய்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, இவர்கள் வந்து செஞ்சாங்க, சரி பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு நல்ல காரியத்தை செய்யறாங்க, வள்ளலார் வந்து 200 விழான்னு ஒன்று நடத்துனாங்க, அரைகுறையாக நடத்துனாங்க, அதில் வந்து வள்ளலார் செத்து போயிட்டாரு, அவரை கட்டெரும்பு மொய்த்ததெல்லாம் அப்படிப்பட்டு பேச வைக்கிறவனை தான் கூப்பிட்டு பேச வச்சு அவனுக்கு ஒவ்வொரு மேடையிலையும் 10,000 10,000 பணத்தை கொடுத்தாங்க. இவர்கள் வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை பரப்புகிறேன் பேர் வழி என்று வந்து வள்ளலார் 200 விழாக்களை ஒவ்வொரு ஊரில் பொதுக்கூட்டம் நடத்தி வள்ளலாரை கொன்று போட்டார்கள், எரித்து விட்டார்கள் என்று இந்த மார்க்சிய திராவிட பெரியாரிய இந்த குப்பைவாதிகளை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாருக்கு எதிரான பரப்புரையை செஞ்சாங்க. இதுக்கு அவர்களுக்கு 10,000 10,000 ரூபாய் அழுதார்கள். யாருடைய பணம்? மக்கள் வரி பணம். தமிழ்நாடு அரசு இந்த வள்ளலார் 200 என்கிற 51 வார விழாவை நடத்தியதற்கு ஒரு நிகழ்வுக்கு 3,80,000 ரூபாய் இந்து சமய அறநிலையத்துறை மக்கள் வரி பணத்தை கொடுத்துள்ளது. அந்த மக்கள் வரிப்பணத்தை வைத்துக் கொண்டு வள்ளலார் பெயரில் வள்ளலாரையே திட்டி, வள்ளலாரையே அவமதித்து, வள்ளலாரை பற்றிய வதந்திகளையும் பொருட்டுகளையும் பரப்பி கொண்டிருந்ததுதான் இந்த தலைமைச் சங்கம் உள்ளிட்ட இந்த ஒட்டுமொத்த கும்பலும் செய்த வள்ளலாருக்கு எதிரான அவமானம், வள்ளலாருக்கு எதிரான சதி செயல் இவர்கள் செய்ததெல்லாம். இதை பலமுறை நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோம். சரி, அப்படிலாம் கூட பண்ணீங்க. அடுத்து வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர்னு ஒன்று சொன்னீங்களே, அந்த வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர் என்ன, அப்படி சென்டர் என்றால் என்ன என்று எங்காவது சொல்லியிருக்கீங்களா? இதுவரையிலும் ஏதாவது பத்திரிகை ஊடகங்களில் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறப்பட்டிருக்கிறதா? அல்லது பத்திரிகையாளர் ஊடகவியலாளர்களுக்கு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன், ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறதா? ஒவ்வொரு முறையும் வந்து வடலூருக்கு வந்து செல்லக்கூடிய சேகர் பாபு என்ன சொன்னார்? ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷனில் சொல்லி நாங்கள் வந்து இதெல்லாம் டிசைன் பண்ணுறோம், அந்த டிசைனில் வந்து சில டிசைனை வந்து நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட கொடுப்போம், அதில் அவர் ஒன்று தேர்ந்தெடுப்பார், அதை வந்து கட்டுமானம் செய்வோம். அப்பொழுதும் இவர்கள் வடலூரில் தான் கட்டுவாங்கன்னு நினைச்சாங்களே தவிர பெருவெளிக்குள் கட்டுவார்கள் நினைக்கல. ஆனால் அந்த வள்ளலார் 200 விழாவினுடைய 52வது நிறைவு நாள் விழாவில் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்த ஒரு மாதிரி வடிவம் தான், அதுதான் மிகப்பெரிய பேரதிர்ச்சியை அனைவருக்குமே ஏற்படுத்தியது. பெருவெளி முழுவதும் கட்டடங்கள் வரக்கூடிய அளவில், கட்டுமானங்கள் வரக்கூடிய அளவில் இந்த திட்டமிடப்பட்டிருந்தது அப்படின்னு தெரிய வந்ததுக்கு பிறகுதான் எதிர்ப்பு புறப்பட்டது. ஏனென்றால் வள்ளலார் அப்படிப்பட்ட ஒன்றை எங்குமே வலியுறுத்தவில்லை. வள்ளலார் கூறாத, வள்ளலார் மறுத்த ஒரு திட்டத்தை வந்து, அதிலும் வள்ளலாருடைய அறக்கட்டளையில் பேர் இருக்கக்கூடிய நிலம், அதுவும் தானக்கிரயமாக கொடுக்கப்பட்ட இடம் 106 ஏக்கர் 80 காணி நிலம் பார்வதிபுரம் மக்கள் கொடுத்த மக்கள் வந்து அரை அடி ஒரு 500 அடி தொலைவில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல இந்து சமய அறநிலையத்துறை அத்துமீறி இப்படிப்பட்ட செயல்களை சன்மார்க்கர்களை கேட்காமல் தங்கள் ஆதரவு சில போலி சன்மார்க்கர்களை வைத்துக்கொண்டு இவர்கள் வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி பிரதிநிதித்துவம் தருவது போல இவர்கள் ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் தெரிந்தபோதுதான் கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. இப்படி எதிர்த்தவர்கள் அனைவருமே சர்வதேச மையத்தை எதிர்க்கவில்லை. 1000 கோடி ரூபாய் செலவில் கூட சர்வதேச மையம் கட்டுங்கள், ஆனால் பெருவெளிக்குள் கட்டாதீர்கள் என்ற இந்த ஒற்றை கோரிக்கையை தான் அத்தனை பேரும் உலக அளவில் இருக்கக்கூடிய சன்மார்கள் எல்லாம் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்களே தவிர யாருமே வந்து சர்வதேச மையம் வேண்டாம் என்று மறுக்கவில்லை, அரசின் திட்டத்தை தடுக்கவில்லை. அரசின் திட்டத்தை செயல்படுத்துங்க, இடத்தை மாற்றி செயல்படுத்துங்க, இதுதான் வந்து ஒற்றை கோரிக்கை. இது தவிர வேறு எதுவுமே இந்த வந்து வள்ளலாருடைய இந்த ஞானசபையை சுற்றி நடக்கக்கூடிய இந்த சர்ச்சைகளுக்கு வேறு எந்த விதமான கோரிக்கையும் கிடையாது. இந்த ஒற்றை கோரிக்கை தான், உள்ள கட்டாதீங்க, வெளியே கட்டுங்க. ஏனென்றால் எல்லா கோவில்களுக்கும் எப்படி வந்து மைதானங்கள் இருக்கின்றனவோ, மக்கள் கூடுவதற்கான மைதானங்கள் இருக்கின்றனவோ, அங்கே வந்து கால்கோள் நாட்டுவதற்கு மைதானங்கள் இருக்கிற திருவிழாக்கள் என்று வரும்பொழுது அவர்கள் வந்து கால்கோள்லாம் நாட்டுவாங்க, அதற்கான மைதானம் இருக்கிறதோ, மக்கள் கூடி நிற்பதற்கான மைதானம் இருக்கிறதோ, எப்படி வந்து சர்ச்சுகளில் ஒரு மைதானம் இருக்கிறதோ, எப்படி வந்து மசூதிகளிலும் அதை சுற்றியுள்ள இடங்கள்லாம் மைதானம் இருக்கிறதோ, எப்படி வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை, மெரினா கடற்கரை வந்து ஒரு மைதானமாக சீரணி அரங்கம் இருந்தபோது சீரணி அரங்கத்தை அகற்றிவிட்டு அதை யாருமே வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான பொதுக்கூட்டங்கள் நடைபெறாமல் கட்டுமானங்கள் இல்லாத இடமாக அதை வைத்தார்களோ, எப்படி கடற்கரை ஓரம் வந்து கட்டுமானங்கள் குறிப்பிட்ட அளவிற்கு கட்டக்கூடாது என்று பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பளித்திருக்கிறதோ, பசுமை தீர்ப்பாயம் அறிவுறுத்தி இருக்கிறதோ, நீதிமன்றங்கள் அறிவுறுத்திருக்கிறதோ, அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடங்களில் எப்படி வந்து குழந்தைகள் மாணவ மாணவிகள் விளையாடுவதற்கு மைதானம் இருக்கிறதோ, அப்படிப்பட்ட மைதானங்களில் கொண்டு போய் கட்டடத்தை கட்டினா எப்படி இருக்கும்? சர்வதேச மையமாக மாக்கிறோம், இந்த பள்ளிக்கூடத்தை நாங்கள் சர்வதேச மையமாக மாக்கிறோம்னு சொல்லிட்டு குழந்தைகள் ஆரோக்கியத்திற்காக விளையாடக்கூடிய பள்ளிக்கூட மைதானத்தை வந்து கட்டடங்களாக நிரப்பினால் எப்படி இருக்கும்? ஆண்டுக்கு சில நாட்கள் மட்டுமே செயல்படக்கூடிய சட்டமன்றத்தை வந்து அல்லது நாடாளுமன்றத்தை கொண்டு போய் அங்கே வந்து வாரச்சந்தை வைத்து விட முடியுமா? இப்படித்தான் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏளனமாக திமிர்த்தனத்தோடு ஒரு அகங்காரத்தோடு எங்களை தவிர யாரும் எதுவும் பண்ண முடியாது, நாங்கள் வைக்கிறதா சட்டம் என்பதை போல இந்த ஒரு கூட்டம், சிறு கூட்டம், குள்ளநரி கூட்டம் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள கட்டுமானத்தை அங்கே தான் கட்டுவோம்னு அடம்பிடித்து கொண்டு இவர்கள் வந்து இதை எதிர்ப்பவர்களை எல்லாம் ஏளனப்படுத்துவதும், எதிர்க்கும் ஊடகங்களை எல்லாம் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துவதும், இவர்கள் அவதூறு பரப்புவதும், வதந்திகளை பரப்புவதுமாக அற்பத்தனமான அற்பத்தனமான செயல்களெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். இதையெல்லாம் தாண்டி இன்று வரை இவர்கள் எந்த விளக்கமே அளிக்கல. சர்வதேச மையம்னா என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியல. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய் என்று ஏலம் விட்டவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் சர்வதேச மையம்னா என்ன நினைச்சீங்க? அங்கே வர்ற பக்தர்களுக்கு கழிவறை கட்டித்தர போறாங்க, குளியலறை கட்டித்தர போறாங்க, தங்குமிடம் கட்டித்தர போறாங்க, மருத்துவ வசதி கட்டித்தர போறாங்கன்னு சர்வதேச மையத்தை சுருக்கி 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 கழிவறைக்கும் குளியலறைக்கும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தங்குமிடமாகவும் விடுதியாகவும் மாற்றிவிட்டார்கள். இவருடைய திட்டமே எப்படியா இருந்து சர்வதேச மையத்திலிருந்து அப்படியே குறைஞ்சு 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 வந்து ஒரு உள்ளூரில் வந்து ஒரு உள்ளாட்சி மையமாக தற்பொழுது மாறி இருக்கிறது. ஏன் இந்த இது, எதற்காக இந்த சிரமம்? முதலிலேயே சர்வதேச மையம் என்றால் என்ன என்ற ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்குமா வேண்டாமா? சரி, இதுதான் அங்கே இருக்கக்கூடிய குளறுபடி. இப்போ நம்ம வந்து இந்த காணொலியினுடைய மிக முக்கிய தலைப்பாக இந்த சன்மார்க்கர்களும் அதே போல் இந்த மக்களும் அறிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, ஒரு இன்டர்நேஷனல் சென்டர் என்றால் என்ன என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இன்டர்நேஷனல் சென்டரை பற்றி பேசுவதற்கு எனக்கு ஒரு சிறப்பு தகுதி இருப்பதாக நான் கருதுறேன். என்ன காரணம்னா, ஐக்கிய நாடுகள் அமைப்பினுடைய மனித உரிமைகள் ஆணையம் சுவிட்சர்லாந்து நாட்டில் ஜெனீவாவில் இருக்குது. அதற்கு 2 முறை நான் வந்து நேரடியாக சென்று அங்கு செய்தி சேகரித்தவன். ஆக ஒரு ஐநா மன்றத்தை போல, ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தை போல ஒரு இன்டர்நேஷனல் சென்டர் என்பது உலகத்தில் அதற்கு ஈடாக நம்ம வேறு எதுவுமே சொல்ல முடியாது. அந்த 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 கட்டடத்தில், அந்த மையத்தில், அந்த சென்டரில் வந்து கிட்டத்தட்ட வந்து 3-4 நாட்கள் முழுவதுமாக உள்ளே இருந்து சுற்றியெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். அப்படிங்கும் போது அது ஒரு எடுத்துக்காட்டு. சரி, அது கூட வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் இருக்கக்கூடிய சோசியோ எக்கானமி அண்ட் பொலிட்டிக்கல் அப்படிப்பட்ட ஒரு சென்டராக பார்க்கலாம். இப்போ வள்ளலாருடையது ஆன்மீகம் என்கிற அடிப்படையில் இப்பொழுது பிற வந்து இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக மையமாக, ஆன்மீக சென்டர், அதை நம்ம வந்து எடுத்துக்காட்டாக எடுத்துக்கணும்னா ஓஷோ இன்டர்நேஷனல் சென்டரை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். என்ன காரணம்னா, ஓஷோவினுடைய டிசைபிள்ஸ், அவருடைய சீடர்கள் எல்லாமே உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவங்களா இருக்காங்க. அப்படி அவர்களுடைய international centre, international meditation resort என்றே அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். ஸோ அது வந்து இன்டர்நேஷனல் சென்டர் தான் அது. அப்போ இன்டர்நேஷனல் சென்டருங்கும் போது அங்கே என்னென்ன வசதிகள் எல்லாம் அவர்கள் செய்திருக்கிறார்? ஏன்னா ஆன்மீகம் தொடர்பான அவருடையதும் ஆன்மீகம் தான். ஆனால் வள்ளலாருடையது ஆன்மீகம் என்பது முற்றிலும் உயர்நிலைக்கு சென்றது. அவருடையது வந்து ஒரு தியான அளவில் உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, உள்ள பயிற்சி என்கிற அடிப்படையில் தான் ஓஷோவுடையது இருக்கு. இருந்தாலும் மக்கள் புரிவதற்காக ஒரு ஒப்பீட்டு அளவில் நம்ம வந்து இதை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஓஷோ இன்டர்நேஷனல் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போன உடனே ஒரு நுழைவாயில் இருக்கும். ஓஷோ இன்டர்நேஷனல் என்றே அதில் பெயர் போட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் மெயின் கேட்டு உள்ளே நுழையலாம். உள்ளே நுழைஞ்சதுக்கு பிறகு அங்கே வந்து வரவேற்பறை இருக்கும். நீங்கள் வந்து எதற்காக வந்திருக்கீங்க, வெறுமனே சுற்றி பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்களா, அதில் மெம்பர் உறுப்பினராக இருக்க வந்திருக்கீங்களா, இல்லை ஸ்பெஷல் கேம்ப்ஸ் எல்லாம் நடத்துவாங்க, மெடிடேஷன் கிளாஸஸ் ஒரு வாரம் 10 நாள் இப்படிலாம் நடத்துவாங்க, அதற்கு கலந்து கொள்ள வந்திருக்கிறீர்களா அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதற்கு பிறகு வந்து நீங்கள் அங்கே உள்ளேயே தங்கும் விடுதிகள், தங்கும் அறைகள், அதுவும் இன்டர்நேஷ்னல் பன்னாட்டு பயணிகள் வந்து தங்கக்கூடியதாக இருக்கும் அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், இப்போ வெளிநாட்டுக்காரங்க அவர்களுடைய குளியலறை, அவர்களுடைய அதே போல் கழிவறை அவர்கள் பயன்படுத்தக்கூடியதும் நம்ம நாட்டில் வந்து பயன்படுத்தக்கூடியது முற்றிலும் வேறானது. இதிலே இந்தியன் டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட்னா இருக்கும். ஸோ அது அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்க வர்றாங்க அப்படிங்கிறதுக்காக அதற்கு ஏற்ப வசதிகள் செய்ய அந்த அறையில் செய்ய வேண்டும். அதற்கேற்ப படுக்கைகள் இருக்க வேண்டும். அதற்கேற்ப அவர்கள் ஷவர் என்று சொல்லக்கூடிய ஹேண்ட் ஷவரும் இருக்கணும். அதே போல் வந்து கட்டமைக்கப்பட்ட ஷவரும் இருக்கணும். ஸோ இது போன்ற வசதிகள் எல்லாம் இருக்கணும். அதுபோல் வந்து மைக்ரோவேவ் அவன் இருக்கணும், உள்ள ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்கணும், டெலிவிஷன் இருக்கணும், உள்ளேயே சின்ன லைப்ரரி இருக்கணும். இந்த மாதிரி பலவிதமான வசதிகளோடு கிட்டத்தட்ட இன்று நம்ம நட்சத்திர விடுதிகளில் ஒரு நாளைக்கு 10,000 15,000 கொடுத்தோம்னா எப்படி இருக்கணுமோ அது போன்ற வசதிகளோடு தான் அப்படிப்பட்ட அறைகளை வந்து இன்டர்நேஷ்னல் சென்டர் அதில் அமைக்க வேண்டும். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்பு முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் ஒரு வாரம் கேம்ப் வந்து ஒருத்தர் தங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மெடிடேஷன் கேம்புக்கு வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு தியான வகுப்புக்கு ஒரு வாரத்திற்கு ஒருவர் வந்து வெளிநாட்டில் கனடாவிலேருந்தோ இல்லை வந்து லண்டன்ல இருந்தோ இல்லை வந்து அமெரிக்காவிலேருந்தோ வந்திருக்காங்க அப்படின்னா அவர்கள் வந்து வரவேற்பறையில் பதிவு செய்ததுக்கு பிறகு அவர்களுக்கு அறை ஒதுக்கப்படும். அந்த அறையில் போய் அவங்க தங்குவாங்க. அவர்களுக்கான உணவு அப்படிங்கிறது அந்த ஹோட்டல் கேன்டீன். இதுக்கு அப்போது வரவேற்பறை முடிஞ்சோடனே முதல்ல போய் தங்குற இடம், தங்குற இடத்துக்கு பிறகு அவர்களுக்கு உணவு தேவை. அந்த உணவுக்கு தனியாக ஒரு கேன்டீன் அமைக்க வேண்டும். அந்த கேன்டீனில் இன்டர்நேஷ்னல் லெவலில் குசின் என்று சொல்லக்கூடிய கான்டினென்டல் குசின் என்று சொல்வார்கள். அதற்கு ஏற்ப வந்து பன்னாட்டு உணவு வகைகள் அங்கே அவர்களுக்கு இருக்க வேண்டும். அவர்கள் உண்பதற்கேற்ப அந்த உணவு வகைகளை தயாரிப்பதற்கு ஒரு கேன்டீனும் ஒரு கிச்சனும் தேவை. ஆக வரவேற்பறை, அடுத்து படுக்கையறை, அதற்கு பிறகு கிச்சன். ஸோ இது முடிந்ததுக்கு பிறகு இவர்கள் ஒன்று கூடுவதற்கு ஒரு ஹால், ஒரு அரங்கு தேவை. இப்படி கேம்ப் நடக்கிறது போல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர் கூட்டம் வர்றாங்களோ அதற்கு தகுந்தாப்படி போல அரங்கு வேணும். ஒரு 5000 பேர் 10,000 பேர் கூடுவதற்கேற்ப பெரிய அரங்கு கட்டணும். 500 பேர் 1000 பேர்னா சின்ன அரங்கு வேணும். அப்படி பல அரங்குகள் அங்கே கட்டப்பட வேண்டி இருக்கிறது. அதன் பிறகு செமினார் ஹால் ஒன்று வந்து திறந்த வெளி உள்ளரங்கமாக இருப்பது. திறந்த வெளினா நீங்கள் வந்து எல்லாருமே ஒரே இடத்துல மேடையில் அமர்ந்து திரையரங்கு போல நாடக அரங்கு போல இருக்கக்கூடிய அரங்கு ஒன்று தேவை. அதற்கு பிறகு செமினார் ஹால் என்று சொல்லக்கூடிய இந்த மாநாடுகள் கருத்தரங்கங்கள் நடைபெறக்கூடிய வட்டமேசை உள்ளிட்ட வசதிகளோடு இருக்கக்கூடிய அரங்குகள் தேவை. இப்படி பல அரங்குகள் அங்கே இருக்கணும். அதன் பிறகு வீடியோ வந்து பார்ப்பதற்காக, இப்போ எடுத்துக்காட்டாக ஓஷோ பேசுனா அவரோட உரையெல்லாம் பார்ப்பதற்காக, அவரை பற்றின டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாம் பார்ப்பதற்காக ஒரு வீடியோ அரங்கு தேவை, ப்ரொஜெக்டர், ஒரு தியேட்டர் தேவை, திரையரங்கு போன்ற அமைப்பு தேவை. அதன் பிறகு இவர்கள் வந்து தியானம் செய்வதற்கு, உடற்பயிற்சி செய்வதற்கு ஒரு அரங்கு தேவை. அதன் பிறகு ஒரு தியானம் செய்வதற்கு ஒரு அறை, ஒரு பெரிய ஒரு அரங்கு தேவை. அதன் பிறகு அவர்கள் சுற்றிலும் நடப்பதற்கு ஒரு புல்வெளியுடன் கூடிய இயற்கை சூழலில் அந்த இடத்தையே மாற்றி அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் பிறகு அவர்கள் மாலை நேரத்தில் வெளியில் போகணுன்னாங்க, ஷாப்பிங் போவதற்கு அவர்களுக்கு வாகன வசதிகள் உள்ளிட்டவை தேவை. பக்கத்தில் நகரங்களுக்கு போனாங்கன்னா அதற்கு அந்த வசதிகளை நாம் செய்து வர வேண்டிய தேவை. ஆக குடிநீர் வசதி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற வசதிகள் இல்லாமல் நூலகங்கள் தேவை. ஃபிசிக்கல் நூலகங்கள், புத்தகங்கள் வைக்கக்கூடிய நூலகங்கள் தேவை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் லைப்ரரியும் அங்கே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்புறம் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த இந்த சுற்றுலா பயணிகளுக்கு அல்லது வந்து அந்த பயிற்சியில் பங்கு வரக்கூடிய பங்கேற்பாளர்களுக்கு நீங்கள் நம்ம ஊர் லோக்கல் அண்ணாச்சி கடையிலையோ இல்லை வந்து போயிட்டு நம்ம நாயர் கடையிலையோ டீயெல்லாம் வாங்கி தர முடியாது. ஸோ அவர்களுக்கு கஃபே என்று அமைக்க வேண்டியது இருக்கும். இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேபிச்சினோ உள்ளிட்ட அது போன்ற ஒரு கஃபே அவர்களுக்கு அமைக்கணும். பீட்சா சென்டர் அங்கே வந்து அமைக்கணும். இதெல்லாம் நீங்கள் இருந்தால் தான் அவருடைய உணவில் வந்து வேணால் வெஜ்ஜு தான் சாப்பிடணும். அவங்க வந்து சைவம் சாப்பிட்றாங்கன்னா அதுக்கும் ஒரு வெஜ்ஜு பீட்சாவோ இல்லை இன்டர்நேஷ்னல் லெவல் பன்னாட்டு அளவில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட செஃப் வேணும். செஃப்னா சமையல்காரர்கள் வேண்டும். நல்ல கிச்சன், இன்டர்நேஷ்னல் கிச்சன் வேணும், செஃப் வேணும். இதெல்லாம் இந்த இன்டர்நேஷ்னல் சென்டரில் அமைந்தால்தான் பன்னாட்டு பயணிகள் வந்து அவர்கள் வந்து மிக வசதியாக தங்கி அதற்கு பிறகு இதெல்லாம் இருந்ததுக்கு பிறகு இதை கிளாஸஸ் நடத்துவதற்கு, வகுப்புகள் நடத்துவதற்கு அரங்குகள் தேவை, வகுப்பறைகள் தேவை. இதெல்லாம் இருந்தாதான் நீங்கள் வந்து அதை இன்டர்நேஷ்னல் சென்டர் என்று சொல்ல முடியும், பன்னாட்டு மையம் என்று அழைக்க முடியும். அந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு இங்கே நம்ம வந்து இங்கே உள்ள அந்த தியான பாடங்கள், யோக பாடங்கள், விஞ்ஞான பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்கு ஆங்கிலம் தெரிந்த ஆசிரியர்கள் தேவை. அந்த ஆசிரியர்களுக்கு முதல்ல மெஞ்ஞானம் அறிய வேண்டியது அவசியம். அவர்களுக்கு அந்த ஓஷோனுடைய கொள்கைகள், ஓஷோனுடைய தியான வகுப்புகள் எல்லாம் அவர்கள் கலந்து அதில் பயிற்சி பெற்று அவர்கள் தேறியவர்களாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் வந்து வெளிநாட்டுக்காரர்களுக்கு நீங்கள் இந்த மெய்யியல் கொள்கையை கற்றுக் கொடுக்க முடியும். அதற்கு பேர் தான் இன்டர்நேஷ்னல் சென்டர். ஆனால் இதெல்லாம் நீங்கள் வள்ளலாருடைய பெருவெளிக்குள்ளே கொண்டு வந்து வச்சீங்க அப்படின்னா இது ஏற்புடையதா என்பதை இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மனச்சான்றோடு பதில் சொல்லுங்கள். ஏனென்றால் வடலூர் ஞானசபை மற்றும் தர்மசாலையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த 71 ஏக்கர் நிலமும் வந்து பார்த்தீங்கன்னா பெருவெளி தலம் என்று வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. அது ஒட்டுமொத்தமாக பெருவெளி தலம் என்றே சொல்றாங்க. சூரிய சந்திரர் ஒளிபெற விளங்கும் தனி அருட்பெருவெளி தலத்து எழுந்த சுடரே அப்படின்னு சொல்றாங்க. ஆக அப்படிப்பட்ட விளக்கம் கொண்ட அதில் வந்து விவசாயம் பண்ணக்கூடாது, கட்டுமானம் பண்ணக்கூடாது, குளம் வெட்டக்கூடாது அப்படின்னு எதுவே செய்யக்கூடாதுன்னு வள்ளல் பெருமானார் அது வெட்ட வெளியாக பெருவெளியாகத்தான் இருக்கணும் என்று உத்தரவிட்ட அந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு இன்டர்நேஷனல் சென்டரை, பன்னாட்டு மையத்தை கொண்டு அங்குதான் அடைக்க வேண்டும் என்று ஏதாவது விதி இருக்கிறதா? ஏதாவது சட்டம் இருக்கிறதா? இது எங்கு வேண்டுமானால் அமைக்கலாமே. இந்த சர்வதேச மையம் என்கிற இந்த கட்டட குப்பைகளை நீங்கள் எங்கே வேணாலும் கொட்டலாம். அது நீங்கள் சென்னையில் அமைக்கலாம், அல்லது கடலூரில் அமைக்கலாம், அல்லது இந்தியாவின் உலகத்தினுடைய எல்லா ஊர்களையுமே நீங்கள் வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர் அமைங்க, யார் வேண்டான்றாங்க. பெருவெளிக்குள் எப்படி அமைக்கலாம்?
சீக்கிய மக்கள் வந்து வழிபடக்கூடிய தங்க கோயில் இருக்கு. அந்த தங்க கோயிலுக்குள்ள கொண்டு போய் அங்கே வந்து நாங்கள் இன்டர்நேஷனல் சென்டர் அமைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து வெளியில் வந்துட முடியுமா? திருவல்லிக்கேணி வந்து பெரிய மசூதி இருக்கு, அங்கே மிகப்பெரிய இடம் முன்னாடி இருக்கு, அங்கே போய் நாங்கள் இன்டர்நேஷனல் சென்டர் அமைக்கிறோம்னு போய் அமைக்க முடியுமா? இவ்வளவு ஏன், இதே சிதம்பரத்திற்குள் அங்கே தீட்சிதர்கள் அத்துமீறி முறை தவறி உள்ளே கட்டுமானங்கள் கட்டுகிறார்கள் என்று குற்றம் சாட்டியது, புகார் தெரிவித்தது இந்த இந்து சமய அறநிலைத்துறை. சிதம்பரத்திற்குள்ள சிதம்பரம் தீட்சிதர்கள் அவர்கள் உங்கள் கட்டுப்பாட்டிலே வர்றதில்லை, நீங்களே அவங்ககிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அவர்களே வந்து உள்ள வந்து அத்துமீறி உள்ளே கட்டுமானங்கள் கட்டுகிறார்கள் என்று புகார் கொடுக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை, வள்ளலார் அறக்கட்டளையின் சார்பில் இருக்கக்கூடிய கிராம மக்களால் கொடுக்கப்பட்ட 106 ஏக்கரில் சன்மார்க்க சங்கத்தவர்களின் பெரும்பான்மை யார் எதிர்ப்பே இல்லாமல் நீங்கள் சன்மார்க்க சங்கத்தவர்களுடைய அத்தனை பேர் ஒப்புதலையும் பெற்று நீங்கள் அங்கே ஏதாவது கட்டியிருந்தா பரவாயில்ல. 100க்கு 75லேருந்து 80 பேர் எதிர்க்கிறாங்க. அது வள்ளலாருக்கு விரோதமானது என்பது வள்ளலாருடைய புத்தகங்களில் ஆவணங்களிலே இருக்கிறது, அங்கே உள்ள பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து செமினார் ஹாலோ அந்த ஹாலோ இந்த ஹாலும் இன்டர்நேஷனல் சென்டர் என்கிற பெயரில் நீங்கள் வைப்பதற்கு தான் முயற்சி செய்தீர்கள். கடுமையான எதிர்ப்பு கிளம்பியதற்கு பிறகு இப்போ என்ன ஆயிடுச்சு? நாங்கள் இன்டர்நேஷனல் சென்டருங்கிற பேர் என்ன தப்பாக நினச்சிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் ஏதோ கழிவறை கட்டுறோங்க, தண்ணி வசதி பண்ணி தர்றோம், தங்குமிடம் பண்ணி தர்றோம், மருத்துவ வசதி பண்ணி தர்றோம் என்று தலைகீழாக தற்பொழுது மாற்றி நிற்கிறீங்க. ஒன்றா அதை வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர் என்கிற பெயரை எடுத்துட்டு வள்ளலாருடைய அந்த தெய்வ நிலையத்தினுடைய மேம்பாட்டு பணிகள் என்று பெயரை மாற்றுங்க. இல்லைன்னா வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர் தான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒத்துக்குங்க. வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர்லாம் இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இல்லைன்னா அதுக்கு பேர் இன்டர்நேஷனல் சென்டரே கிடையாது. பேர் வச்சிங்களே சோறு வச்சிங்களா மாதிரி நீங்கள் பேர் வச்சதே முதல்ல தப்பு அப்படிங்கிறது தான் இப்போ அடிப்படை. எனவே உலகெங்கிலும் இருக்கக்கூடிய வள்ளலார் பின்பற்றாளர்கள், சன்மார்க்கர்கள், வள்ளலார் பற்றிய ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள், அதேபோல் தமிழர் மெய்யியல் ஆய்வுகள் மேற்கொள்ளக்கூடியவர்கள், இது தமிழருடைய உரிமை, தமிழருடைய மெய்யியலான வள்ளலாருடைய சன்மார்க்க சங்கத்தை அழிப்பதற்கான ஒரு பன்னாட்டு சதியாகத்தான் பெருவெளிக்குள்ள உள்ள கட்டட குவியல்களை கட்டி அதை சத்திய ஞான சபை என்று இருக்கக்கூடிய, தெய்வ நிலையம் என்று இருக்கக்கூடிய, உத்தரஞான சிதம்பரம் என்று இருக்கக்கூடிய, உத்தரஞான சித்திபுரம் என்று இருக்கக்கூடிய பெயரை வெறும் வள்ளலார் சர்வதேச மையம் என்று மாற்றி அதை வெறும் சாதாரண மையமாக மாற்றுவதற்கு உண்டான வேலைகளை எல்லாம் இவர்கள் செய்கிறார்கள். இதை எதிர்த்து நிற்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய ரத்தத்தில் ஊறியிருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்றாக நாம் கருத வேண்டும். இது ஒவ்வொருவருடைய மிக முக்கிய கடமையாக நாம் கருத வேண்டும். தமிழர் மட்டுமே இல்லை, நான் ஏன் தமிழர்னு சொல்றேன்னா, தமிழர் மெய்யியல் என்பது தனித்த மொழி அல்லது. மெய்யியல் என்றாலே தமிழ் தான், தமிழ்னா மெய்யியல் தான். நீங்கள் வள்ளல் பெருமானார் தெளிவாகவே சொல்றாங்க, சிவ அனுபூதியை அடையக்கூடிய ஒரே ஒலி, ஒரே மொழி தமிழ் தான் என்கிறார். எனவே தான் அந்த சொல்லை நாம் பயன்படுத்துகிறோம். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எந்த மொழியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இறுதியில் அவர்கள் தமிழ் மூலமாகத்தான் இவர்கள் சிவ அனுபூதி அடைய முடியும் என்கிற அந்த அடிப்படையில் நம்ம சொல்றோம். தயவு செய்து உலகெங்கிலும் இருக்கக்கூடிய வள்ளலார் பின்பற்றாளர்கள் ஒரே குரலில் நின்று குரல் கொடுங்கள். பெருவழியாகவே இருக்கட்டும். மேம்பாட்டு பணிகளை சிறிய அளவில் எந்த விதமான இடையூறுமின்றி இவர்கள் உங்கள் நீதிமன்றத்தினுடைய அனுமதியின் பேரில், உத்தரவின் பேரில் தான் இவர்கள் செய்ய வேண்டும். மற்றபடி சர்வதேச மையம் என்கிற இந்த கட்டுமானத்தை இவர்கள் அந்த அரங்குகளை எல்லாம் எங்கு வேண்டுமானால் அமைத்துக் கொள்ளலாம், அங்கு எங்கு வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளட்டும். இதுதான் இறுதி முடிவாக இருக்க வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.